உம்மை விட்டு எங்கு நான் போக மாட்டேன், உம் அன்பை விட்டு என்றும் நான் செல்ல மாட்டேன்.
கிறிஸ்துவின் அன்பான தேவ பிள்ளைகளே, நீங்கள் இன்றைக்கு ஜீவனோடு கூட இருப்பது கர்த்தருடைய பெரிதான கிருபை. ஏன் ஆண்டவர் ஒவ்வொரு மனிதனுடைய ஆயுசு நாட்களை கூட்டி கொடுக்கிறார்? கடந்த ஆண்டு காலம் செய்ய முடியாத பல நன்மைகளை இந்த ஆண்டு நீங்கள் செய்யும்படியாக, கடந்த ஆண்டில் நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியாத பல நன்மைகளை இந்த ஆண்டு பெற்றுக்கொள்ளும்படியாக, திருமண நாட்கள், பிறந்த நாட்களை காணக்கூடிய ஒவ்வொரு தேவ பிள்ளைகளே, ஒரு ஆண்டை தேவன் உங்களுக்கு கூட்டி கொடுக்கிறார் என்று சொன்னால், இந்த ஆண்டு ஏதோ ஒரு காரியத்தை பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்காக, உங்க குடும்பத்திற்காக அவர் செய்ய விரும்புகிறார். ஒருவேளை இந்த நிமிடம் வரைக்கும் நான் ஜீவனோடு எதற்காக கர்த்தர் வைத்திருக்கிறார், ஏன் ஆண்டவர் என்னை உயிரோடு கூட வைத்திருக்கிறார் என்று அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறவர்களே, இதுவரைக்கும் என் குடும்பத்துக்கு கூட என்னால பலன் இல்லை, என்னால ஒரு பயன் இல்லாமல் இருக்கிறேன் என்று சொல்லி வேதனையை நீ காணப்படுகிறாய் என்று சொன்னால், இந்த யோசேப்பு உன் வாழ்க்கையிலே நினைவுக்கு வர வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். யோசேப்புடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவத்தை குறித்து தான் இன்றைக்கு நான் உங்களோடு பேச விரும்புகிறேன். இன்றைக்கு உங்களுடைய நாட்களை தேவன் கூட்டி கொடுத்ததற்கு ஒரு முகாந்திரம் உண்டு. ஒருவேளை நீங்கள் துரத்தப்பட்டிருக்கலாம், சிலரால புறக்கணிக்கப்பட்டிருக்கலாம், சில நேரத்தில் குடும்பத்தை விட்டு நீங்கள் வெளியே கடந்து வந்திருக்கலாம், சில நேரங்கள் குடும்பத்திற்காக உழைக்க வெளிநாட்டில் நீங்கள் கடந்து போயிருக்கலாம், சில ஊர்களை விட்டு ஊரை விட்டு நீங்கள் போய் என்ன பண்ணலாம், குடும்பத்திற்காக உழைக்க கூடிய மகனாக மகளாக நீங்கள் இருக்கலாம். இந்த உழைப்பு எல்லாமே உன்னுடைய குடும்பத்தையும் உன்னுடைய வாழ்க்கைக்கும் உண்டான ஆசீர்வாதத்திற்கு தான் நீ கடந்து போயிருக்கிறாய் என்பதை நீ அறிந்து கொள்ள வேண்டும். இந்த யோசேப்போ விற்கப்பட்டவனாக இருந்தாலும் இந்த யோசேப்பு நிமித்தம் தான் அவருடைய சகோதரருடைய குடும்பங்களை போஷிப்பதற்குண்டான ஒரு முகாந்திரத்தை இயேசு சுவாமி ஏற்படுத்தி கொடுத்தார். அல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, ஏசாயா 45ஆம் அதிகாரம் 7வது வசனம் சொல்லுகிறது, நம்முடைய தலைமுறைகள் ஒழிந்து போகாதபடி உங்களுக்கு ஆதரவாக இருக்கும்படி பெரிய ரட்சிப்புகள் உங்களை உயிரோடு காப்பாற்றும்படி தேவன் என்னை உங்களுக்கு முன்பாக அனுப்பினார். அல்லேலூயா. அவன் நீங்க என்ன வித்துட்டீங்க, நீங்க என்ன குழியில தள்ளிட்டீங்கன்றலாம் அதை சொல்ல, நம்முடைய குடும்பங்கள், நம்முடைய தலைமுறைகள் அழிவிலிருந்து காப்பாற்றுவதற்காக. இன்னைக்கு நிறைய சகோதர சகோதரிகள் உழைப்பதற்கு காரணம் என்ன? சொந்த பந்தங்களை விட்டு விட்டு, குடும்ப உறவுகளை விட்டு விட்டு, கண்காண தூரத்தில் இருந்து உழைத்து கொண்டிருக்கிற அந்த உழைப்புக்கு காரணம் என்ன? என் குடும்பத்தை எப்படியாவது எந்த பஞ்சத்திலும் வராதபடி, எந்த நுகத்தையும் பிள்ளைகள் சந்திக்க கூடாதபடி, என் கணவனோ என் மனைவியோ என் பிள்ளைகளோ என் தாய் தகப்பனோ எந்த ஒரு பாடுகளை அனுபவிக்க கூடாது என்பதற்காக அவர்களுடைய முகத்தை பார்க்காமல் சில கடல் தாண்டி போய் உழைத்து கொண்டிருக்கக்கூடிய என் அன்பு உள்ளங்களே, உங்களுடைய உழைப்புகள் ஒன்றும் வெறுதாகிடக் கூடாது. அந்த உழைப்புக்குண்டானதை நீங்க என்ன பண்ணணும்? உணர்த்த வேண்டும். அந்த உழைப்புக்குண்டானதை உங்கள் குடும்பத்துக்கு நீங்க என்ன பண்ணணும்? அப்பப்போ உணர்த்தி கொள்ள செய்ய வேண்டும். வீணான செலவு செய்யக்கூடாது. வீணான காரியத்தில் என்ன பண்ணக்கூடாது? தலையிடக்கூடாது. நான் படுகிற பாடுகள், கஷ்டங்கள் நம்முடைய குடும்பத்திற்கு இந்த கஷ்டம் இல்லாத வாழும்
படியாக தேவன் நமக்கு ஒரு வழிகளை வாசல்களை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிற இந்த காரியத்தை நாம் ஒருபோதும் மறந்துவிடக் கூடாது என்பதை உங்களுடைய குடும்பத்திற்குள்ள இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபருக்கு நீங்கள் சொல்லக்கூடிய மகனாக மகளாக இருக்க வேண்டும். ஏன்னா இவன் சொல்லுகிறான், இன்றைக்கு நான் இந்த இடத்துக்கு வந்ததற்கு தேவன் நம் குடும்பத்தை காப்பாற்றதான். நீங்க சொல்லணும், நான் இன்றைக்கு உங்களை மறந்து சந்தோஷத்தை தொலைத்து உங்களோடு மனமகிழ்ச்சியாக இருப்பதை இழந்து இன்றைக்கு நான் எல்லா நுகத்தையும் சுமந்து கொண்டு இருக்கிறேன் என்று சொன்னால் இந்த சந்தோஷம் நம்முடைய வாழ்க்கை நிலைத்திருப்பதற்காக தான் நான் இந்த பிரயாசப்பட்டு கடந்து வந்திருக்கிறேன் என்று சொல்லி உங்கள் குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கு நீங்கள் அனுதினமும் உணர்த்த வேண்டும். அவர்களுக்குள்ள தேவ பயத்தை உருவாக்க வேண்டும்.
சத்தியத்தின் வார்த்தைக்குள்ள உங்களுடைய பிள்ளைகள் குடும்பத்தை நீங்கள் எப்பொழுதும் பேசக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நீங்கள் ஒரு பக்கம் இருந்தபோது பணத்தின் நிமித்தமாக உன் மனைவியோ உன் பிள்ளைகளோ தடுமாற்றம் உள்ள வாழ்க்கை வாழ்ந்துவிடக் கூடாது. உலகத்துடைய பாவ சாபத்தில் இச்சையில் பெருமைக்குள்ள போய் அடிமையாகிவிடக் கூடாது. அந்த பிள்ளைகளுக்காக உழைக்கக்கூடிய உங்க உழைப்பை உங்கள் குடும்பங்கள் வீணாக செலவிட்டக்கூடாது. அதை தேவ சமூகத்தில் தேவ ஜனமே நீங்கள் செபிக்கிற பிள்ளைகளாக இருப்பீர்கள் என்று சொன்னால், வெளிநாட்டில் கடந்து இன்னும் கர்த்தரை நேசிக்கிற பிள்ளைகளாக நீங்கள் இருப்பீர்கள் என்று சொன்னால், உங்களுடைய வார்த்தை உங்கள் குடும்பத்திற்குள் நீங்கள் விதைக்க வேண்டும். உங்களுடைய வார்த்தை உங்கள் குடும்பத்துடைய நபர்களுக்குள் சொல்ல வேண்டும். இன்றைக்கு இந்த வெயிலிலும் இந்த மழையிலும் இந்த குளிரிலும் இந்த பனியிலும் நல்ல ஆகாரம் கிடைக்குமா கிடைக்காதா என்று தூக்கங்களை இழந்து நான் நம்முடைய குடும்பத்திற்காக கடவுளை நீங்க கொண்டு வந்து என்னை ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறார். அந்த ஆசீர்வாதத்தை வீணாக நீங்க செலவிட்டாருதீங்க. தேவனுக்கு பயத்தோடு நீங்க என்ன பண்ணுங்க, நடந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவர்களுக்கு ஒவ்வொருவருக்கு நீங்க என்ன பண்ணுங்க, நினைவுபடுத்துங்க. அப்படிப்பட்ட நினைவுள்ள சகோதரனாக சகோதரியாக இருக்க வேண்டும். வெளிநாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்களே, இல்ல பல மாநிலங்களுக்காக உழைக்கக்கூடிய கடந்து போயிருக்கிறவர்களே, ஐடி இதுல இருக்கிறவர்களே, பல மாநிலத்தில் போய் அந்த தொழிலில் நீங்கள் வேலை செய்து கொண்டிருக்கிறவர்களே, ஒருவேளை தன்னுடைய உறவுகளை பார்க்க முடியல, தன்னுடைய உறவுகளுக்கு கூட அன்பாக இருக்க முடியல என்று சொல்லி பல வேதனைகளை பல துக்கங்களை நீ சந்தித்துக் கொண்டு இருந்திருப்பாய் என்று சொன்னார். இன்றைக்கு அதை மாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பை கர்த்தர் ஏற்படுத்துகிறார். அங்கு சொல்லுகிறார், தேவன் என்னை உங்களுக்கு முன்பாக அனுப்பினார். அல்லேலூயா. நீங்கள் நன்றாக இருப்பதற்காக, உங்கள் வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருப்பதற்காக சில பாடுகளை சில நுகங்களை என்னை சுமக்க தேவன் வைத்திருக்கிறார் என்று சொல்லக்கூடிய குடும்பத்தின் நபராக நீங்கள் என்ன பண்ணணும்? இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட நபராக இருக்கிறீங்களா? ஒவ்வொரு தினம் உங்கள் குடும்பத்தில் அதை குறித்து பேசுகிறீங்களா? ஒவ்வொரு தினம் உங்களுடைய குடும்பத்தை இந்த காரியத்தை குறித்து உணர்த்துகிறீங்களா? இல்ல ஒருவேளை நீங்கள் நேரலையில இல்ல வாட்ஸ்அப்லயோ யூடியூப்லயோ உங்களுடைய இதுல தொடர்பு நேராக பார்த்து கொண்டிருக்கிறீங்களா? அப்போ பார்க்கும்போது ஜெபம் பண்ணுங்க. உங்க குடும்பத்தோடு என்ன பண்ணுங்க, லைவ்ல நீங்க என்ன பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க. உங்களுடைய சூழ்நிலை உங்க குடும்பத்துக்கு உணர்த்துங்க. அவங்க புரியணும். ஏனா தானமா அவங்க இருந்துடக்கூடாது. இந்த ஆசீர்வாதம் எவ்வளவு பெரியது என்று என்ன பண்ணணும், உங்க குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொரு நபருக்கும் தெரியணும். நீங்கள் ஜெபிக்கிற பிள்ளைகளாக இருந்தா என்ன பண்ணுங்க, இரவு நேரத்துல என்ன பண்ணுங்க, ஒன்றாக இணைந்து நீங்கள் ஜெபிங்க. அந்த ஜெபத்தை கர்த்தர் கேட்கிற தேவனாக இருக்கிறார். அந்த தகப்பன் இன்றைக்கு உங்களோடு கூட இருந்து பெரிய காரியங்களை செய்வார் என்று நான் நம்புகிறேன். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து பெரிய காரியங்களை செய்வாராக. ஆமென்.